திருகோணமலையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதை பற்றின விடயத்தை நாங்கள் சொன்னோம். அங்கே எந்த காலத்திலேயும் புத்தர் சிலை இருக்கவில்லை. ஒரு விகாரை ஒன்று இருந்து பக்கத்தில் இருக்கிறது, அதோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு கட்டடம் இருந்திருக்கிறது. ஆனால் அதை ஒரு குடிநீர் பானத்துக்காக விற்பனை செய்கிற ஒரு நிலையமாக மாற்றினது. அது அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டடம். அதனை அகற்றுவதற்கு நீதிமன்ற உத்தரவு இருந்தபோது அதை அகற்றாமல் தடுப்பதற்காகத்தான் ஒரு புத்தர் சிலையை புதிதாக கொண்டே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்பதை அவருக்கு நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இதை வைத்து இனவாதத்தை கிளப்புவதற்கு எல்லா பக்கத்திலையும் ஆட்கள் இருக்கிறார்கள். விசேஷமாக சென்ற இரண்டு தினங்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இங்கே இருந்து பிரயாணமாகி அங்கே சென்று பிக்குமார் சிலர் நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய திடமான கருத்து. ஆனால் அதே வேளையிலே நான் எங்களுடைய மக்கள் வாழுகிற பிரதேசங்களிலே தேவையில்லாமல் இப்படியான விகாரைகளை அமைப்பது. ஒரு உதாரணத்தை சொன்னோம். திரியாயிலே இரண்டே இரண்டு பௌத்தர்கள் இருக்கிறார்கள், இரண்டு விகாரைகள் கட்டப்படுகிறது. குச்சவெளி பிரதேச செயலக பிரிவிலே முப்பத்தெட்டு புதிதாக விகாரைகள் கட்டப்படுகிறது. ஆகவே பௌத்தர்கள் வாழுகிற இடத்திலே அவர்கள் வணக்கத்திற்காக விகாரைகள் கட்டுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் ஒரு ஆதிக்கமாக காட்டுவதற்காக அப்படி செய்வது இனங்களுக்கு இடையிலே எந்த விதமான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை அவருக்கு திடமாக சொல்லியிருக்கிறோம்.